இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே மெயின் காரணங்களே வந்து கிரகங்கள் தான். கிரகங்கள் வந்து சாதகமாக இருந்தால் தான் நமக்கு சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் பொறுத்து நம்மளுக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் அடையணும். அந்த வகையில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு ஏப்ரல் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். ஏப்ரல் மாத பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் மாத பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தை பற்றிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏப்ரல் மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான விசேஷங்கள்லாம் வந்து வரும். அதனால் இது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், சுப முகூர்த்தங்கள் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அரசு விடுமுறை, வாஸ்து நாட்கள் இந்த மாதிரி நிறையவே ஏப்ரல் மாதத்தில் இருக்குது. ஏப்ரல் மாதத்துடைய முழு விவரங்களும் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் கடை மாதமாக பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணைவது தான் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள். ஆக்சுவலி இதில் அரசு விடுமுறை, சுப முகூர்த்தம், வாஸ்து நாள்னு இந்த மாதிரி நிறைய நாட்கள் இருக்குது. இதை குறித்த விவரங்களை எல்லாமே நாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆங்கில வருடத்தில் நான்காவது மாதமாக ஏப்ரல் ஆனது வரும். இது திருமண மாதம் என்றும் திருமண வரம் தரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். இது கடைசி தமிழ் மாதமான பங்குனி ஏப்ரல் பதிமூணாம் தேதியோடு நிறைவடையும். தொடர்ந்து தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்கும். அதன்படி சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படும். சித்திரை மாதம் இளர்வேநீர் காலத்தின் துவக்கத்தை குறிக்கக்கூடிய மாதம். பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட மாதமாகவும் விளங்குது. இப்படி தமிழ் மாதத்தின் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணையக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் நிறைய விசேஷ நாட்களும் விரதங்களும் சுப முகூர்த்தங்களும் வரும். அதை குறித்த விவரங்களை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மற்ற தாள்களை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள் இருக்குது. அதை பற்றி இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் ஆறு வந்து ஸ்ரீராம நவமி, ஏப்ரல் பத்து மகாவீர் ஜெயந்தி, ஏப்ரல் பதினொன்று பங்குனி உத்திரம், ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு, ஏப்ரல் பதினெட்டு புனித வெள்ளி, ஏப்ரல் முப்பது அக்ஷய திருதி. இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான விசேஷ நாட்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய விரத நாட்கள் சொல்கிறேன். ஏப்ரல் ஒன்று சதுர்த்தி, ஏப்ரல் ஒன்று ஏப்ரல் இருபத்தொம்போது வளர்பிறை தேய்பிறை கிருத்திகை, ஏப்ரல் மூணு ஏப்ரல் பத்தொம்போது வளர்பிறை தேய்பிறை சஷ்டி, ஏப்ரல் எட்டு ஏப்ரல் இருபத்தி நாலு வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி, ஏப்ரல் பத்து ஏப்ரல் இருபத்தைந்து வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம், ஏப்ரல் பதினாறு சங்கடகர சதுர்த்தி, ஏப்ரல் இருபத்தாறு மாத சிவராத்திரி, ஏப்ரல் இருபத்தொம்போது சந்திர தரிசனம், ஏப்ரல் பன்னிரெண்டு பௌர்ணமி, ஏப்ரல் இருபத்தி ஏழு அமாவாசை. இதெல்லாம் வந்து ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். ஏப்ரலில் வரக்கூடிய விரதத்தையும் பார்த்துட்டோம், அப்புறம் விசேஷ நாட்களையும் பார்த்துட்டோம். ஸோ எல்லாமே உங்கள் ராசிக்கு நான் சொல்லிட்டேன். கரெக்டாக இந்த நாட்களெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஏப்ரல் மாத ராசி பலன் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கேட்டோம். உங்கள் முயற்சிகளில் நீங்கள் வெற்றியானது காண்பீங்க. உங்கள் வாழ்வில் மிக முக்கியமான நேர்மறையான மாற்றம் நிகழும். கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும். சில தற்காலிக பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்தாலும் அதனை சமாளித்து வாழ்வில் நீங்கள் வெற்றி காண்பீங்க. அதற்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் பதவி உயர்வு கூட பெறலாம். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற பலனை பெறுவீங்க. பொருளாதார சிக்கல்கள் மற்றும் போராட்டங்கள்ல இருந்து விடுபடுவீங்க. உங்கள் வருமானமானது பெருகும். உங்கள் சேமிப்பு கணிசமாக கூடும். இதுவரை இருந்து வந்த மன வருத்தங்கள் மற்றும் மன அழுத்தம் குறையும். நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் அமன அமைதி காண முடியும். உங்கள் செல்வம் பெருகுவதற்கு வாய்ப்புகள் கிட்டும். உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவக்கூடிய அனைவரிடமும் நீங்கள் சுமூகமாக நல்லுறவை பராமரிக்கணும். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி காண்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவுவாங்க. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்வு மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே போட்டியாளர்களை வெற்றி காண்பீங்க. குலதெய்வ அருளால் உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கெட்டும். ஸோ நல்ல பெயர் புகழ் கெட்டுற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. காதல் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மகிழ்ச்சி மிக்கதாக இருக்கும். ஒற்றையர்கள் உங்கள் துணையை கண்டு கொள்வீங்க. காதலில் மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் புதிய நபரோடு இடைவேளை விட்டு பழகுவது நல்லது. நண்பர்களிடத்தில் இடைவேளையை பின்பற்றணும். புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள் உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது எச்சரிக்கையும் கவனமும் அவசியம். உங்கள் நண்பர்கள் காதல் விஷயங்களை உங்களை தூண்ட வாய்ப்பு இருக்கு. அது நீண்ட கால உறவாக நிலைத்து நிற்க வாய்ப்பில்லை. எனவே அதில் கவனம் அவசியம். எனவே உங்கள் காதல் துணையை தேர்ந்தெடுப்பதில் பொறுமை அவசியம். காதலை ஏற்றுக்கொள்வதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்கணும். திருமணமான தம்பதியர் கடந்த கால சிக்கல்கள்ல இருந்து விடுபடுவீங்க.
இந்த மாதம் உறவுல மகிழ்ச்சி காணப்படும். வெளியிடங்களுக்கு பயணம் சென்று வருவதன் மூலம் உறவுல நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க மூன்றாவது நபருடைய தலையிட்ட அனுமதிக்காதீங்க. நீங்களும் பிறர் விஷயங்களில் தலையிடாதீங்க. தலையிட்டால் உங்கள் நற்பெயருக்கு களங்கம் வரலாம். காதல் விஷயங்களை மற்றவர்களால் செலவுகளை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் நிதிநிலையில் இந்த மாதம் உங்கள் உத்தியோகம் அல்லது தொழில் மூலம் வருமானம் பெருகும். உங்கள் உத்தியோக முன்னேற்றம் அல்லது பொருளாதார முன்னேற்றத்திற்காக நீங்கள் வெளிநாடு அல்லது வெளிமாநிலங்களுக்கு இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் நீங்கள் அதிக அளவிலான பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த மாதம் வீடு, நிலம் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதை தவிர்க்கணும். இந்த மாதம் முதலீடுகளை மேற்கொள்வதன் மூலம் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே அதனை தவிர்க்கணும். உங்கள் உத்தியோக முன்னேற்றத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரலாம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் நல விரும்பிகளுடைய ஆலோசனைகளை மேற்கொள்வது நல்லது. சிரமங்களை சமாளித்து தைரியத்தோடு நம்பிக்கையோடு முன்னேற முடியும். உங்கள் இளைய உடன்பிறப்புகள் அவர்களுடைய வளர்ச்சியில் ஆதரிக்க முடியும். இது எதிர்காலத்தில் வருமானத்தை அளிக்கும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சுப காரியங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் உத்தியோக தொழிலில் இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு உதவும். உங்கள் தாள்கள் தொடர்பு திறன் மேம்படும். அதன் மூலம் நீங்கள் பணியிடத்தில் உள்ள அனைவருடைய ஆதரவை பெற முடியும். நீங்கள் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களில் ஒரு சிலர் தொழிலை மேம்படுத்த வெளிநாடு கூட செல்வீங்க. உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிக்கான பலன்களை பெறுவீங்க. உங்கள் அர்ப்பணிப்பிற்கு அங்கீகாரம் கிட்டும். இருந்தாலும் நீங்கள் சில சிரமங்களை சந்தித்த பிறகு பெரிய வளர்ச்சியை பெற முடியும். எனவே உங்கள் இலக்கு அடையும் வரை உங்கள் அனைத்து செயல்பாடுகளையும் தொடர்ந்து நடத்துங்க. தொழில் சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு முன் நலவிரும்பிகளுடைய ஆதரவை பெறுங்க. வியாபார நடவடிக்கைகளால் உங்கள் செலவுகள் உயரலாம். மேலும் முதலீடுகள் திடீர் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். எனவே பொறுமையை கடைபிடித்து உங்கள் வளர்ச்சிக்காக வணிகத்தில் உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை செய்யுங்க. இறைவனை தவறாமல் வழிபடுவது இந்த மாதம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். அதனால் அதை செய்யுங்க. அப்புறம் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முகம், கண்கள், அடிவயிறு மற்றும் முதுகெலும்பு தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் வந்து மீள்வதற்கு ஏப்ரல் சாதகமான காலமாக தோன்றுகிறது. எனவே முழுமையான மீட்புக்கு இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் சிகிச்சைக்கு செல்லலாம். இருப்பினும் இந்த பகுதிகளில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இந்த பகுதிகளில் தற்காலிகமாக புதிய உடல்நல பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கலாம். எனவே அவ்வப்போது பரிசோதனை செய்து மருத்துவருடைய அறிவுரைகளை பின்பற்றி உங்கள் ஆரோக்கியத்தை பேணுங்க. ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, கருப்பு சாமியை வழிபடுவது உங்கள் உடல்நல குறைபாடுகளை குறித்து உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கூட இந்த மாதம் வெற்றிக்கான கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. சில சங்கடங்கள் இருந்தாலும் நீங்கள் திருப்திகரமாக உணர்வீங்க. நண்பர்களோடு பழகும்போது ஒரு வரம்பு அமைத்து கொள்ளுங்க. புதிய நட்பு தவிருங்க. இந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க. அவ்வளோதாங்க.
உங்களோட ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மீன ராசியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன தாள்களை வந்து அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.